My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது இந்தியாவுக்கு மட்டும் வரி அதிகம் ஏன்? இது வந்து நிறைய பேருடைய கேள்வி. ஒன்று, பெட்ரோலிய பொருளை இந்தியா அதிகமாக கன்சியூம் பண்ணுது, அதனால தான் வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் டாலரால் தான், டாலர் வீழ்ச்சி அடையும் பிரிக்ஸ் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ரெண்டையுமே உண்மை இல்லை அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க திடீர்னு இது காரணம் இது ரெண்டுமே இல்லையா, அப்போ வேறு ஒன்று ஒன்று இருக்கா அப்படின்னா, ஆமாம் இருக்குது. அதுதான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வாரங்களுக்கு முன்னாடி படித்தேன். படிக்கும்போது அமெரிக்காவுடைய ஆயுத கையிருப்பு, அதாவது போருக்கு உண்டான ஆயுதங்கள் கையிருப்பு வந்து எட்டு நாளைக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது. ஆக எட்டு நாளைக்கு தான் அந்த நாட்டு போ போருக்கு ஆயுதங்கள் இருக்குதா, அதுக்கப்புறம் பூ தான், ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த ஆயுதங்கள் வந்து இந்த ஆயுதங்களுக்கு இருந்தால் மட்டும் போதுமா அப்படின்னா எட்டு நாளைக்கு தான் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிட்ட அதிகமாக தன்னுடைய அறுபதாவது வருஷத்துலேருந்து இருந்த ஆயுதங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி செத்து போனதெல்லாம் எடுத்து வந்து புதைச்சிட்டாங்க. ரஷ்யாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இப்போ மாடர்னுக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் ஒன்றும் இல்லை, சீனாக்கிட்டேருந்து வாங்கினது, ஈரான்லேருந்து வாங்கினது, வடகொரியாவிலேருந்து வாங்கின ஆயுதங்கள் இதெல்லாம் ஓரளவு பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் பயன்படுத்தும் போது வராத அந்த கோபம் இந்தியாவுக்கு மட்டும் ஏன் வருது அப்படின்னு கேட்டால், இவங்கெல்லாம் அறவேக்காடுங்க. இதெல்லாம் வந்து போரில் நமக்கே தெரியும், சக்ஸஸ்ன்றத விட அன்சக்ஸஸ் தான் அதிகமாச்சு. அதனால் இதை எங்களால் ஈஸியாக டார்கெட் பண்ணி அடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவுடைய ஆயுதங்கள் அப்படி உங்களால் டார்கெட் பண்ணி அடிக்க முடியல. பயங்கரமாக இது அவங்கள டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பிக்குது. அது இதனால் என்ன ஆகுதுனாக்கா, அமெரிக்காவுக்கு ஒரு பயமாக இருந்துச்சு. கையிருப்பும் எட்டு நாளைக்கு தான் இருக்குது, போரும் நிறுத்த முடியாத சூழ்நிலை. இந்த ரெண்டும் இருக்கும்போது மூணாவதாக இந்த போர் நிறுத்தினா ஐம்பது சதவீதத்துக்கு உண்டான அதிகமான கனிம வளங்களை நம்ம சுரண்ட முடியாது உக்ரைன்லேருந்து. அந்த நாட்டுடைய இயற்கை வளங்களை ஃபுல்லாக நம்ம அழிச்சிட்டு எடுத்துகிட்டு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டிங்க அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. அடுத்தது மிச்சம் இருக்கிறதெல்லாம் நீ எடுத்துக்கோடான்னு சொல்லிட்டு யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு பிச்சை போட்டார் நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த நாட்டுடைய லே லேண்ட்ஸு அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்களும் பிச்சை கொடுத்துருங்க போங்கடா அப்படின்னு. ஆக இந்த ரெண்டுமே இப்போ இருக்கும்போது இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸு என்ன சொன்னால், எங்களுக்கு என்ன பிச்சையாக போடுறோன்னு சொல்லிட்டு அவனுக்கு கோவம் வந்து நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் தகராறு பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ முழு த பாதிப்பு யாருக்குன்னா இப்போ அமெரிக்காவுக்கு தான். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஆயுதங்கள் அதிகமாக எல்லாமே கடனில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அமெரிக்கா ரஷ்யா ஜெயிச்சிருச்சுனால் இந்த அத்தனை சொத்துக்களும் ரஷ்யாவிடம் போயிடும். அப்போ இவங்க போட்ட அந்த அக்ரிமெண்ட்டும் வேஸ்ட்டு. ஆக இவங்க கொடுத்த கடன் எல்லாமும் உங்களுக்கே தெரியும், பெருமாள் கோயில் கோபுரம்தான் அப்படின்னு. அதை பார்த்த பிறகு அவன் அவனும் அலறான், இப்போ என்னடா செய்யறது புரியல, ஆயுதங்களும் இல்லை. அப்படி இந்த எட்டு நாளுக்கு உண்டான ஆயுதங்கள் மிச்சம் தயாரிக்கணும் அப்படின்னா மினிமம் ஆறு மாதத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரையிலும் தான் தேவைப்படும். அது வரையிலும் த தன்னுடைய நாட்டுக்கு பாதுகாப்பு இருக்கான்றதே கேள்விக்குறியான நிலையில் அடுத்தவன் நாட்டுக்கு இவன் எப்படி பா பாதுகாப்பு கொடுப்பான் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இந்திய ஆயுதங்கள் அதிகமாக டென் அடிச்சுன்னு அதை அழிச்சிட்ருக்கிறான். இந்த எட்டு நாள் ஆயுதங்கள் கூட இருக்குமா இன்னும் கொஞ்ச நாளில், அதுவும் கோவிந்தா கோவிந்தாவாயிடுமா அதுவும் தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இப்போ என்ன செய்வான் அமெரிக்கா அப்படின்னா தான், அதுக்கு இந்தியா மேலே, இந்திய ஆயுதங்கள் மேலே தான் டைரெக்டாக விற்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால தான் தேவையில்லாத அப்போ பட்டெல்லாம் தான் நீங்கள் அவனோட பணக்கார நாடுன்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு தகவலை கொடுத்துக்கிட்டு கீழே விழுந்தாலும் மியூசிக் மண்ணு ஓட்டலான்ற மாதிரி விழுந்து இவரும் நம்ம நாட்டை வரியை அதிகப்படுத்தி நம்மளே ஆட்டம் கட்டிகிட்டு இருக்காரு. இன்னும் ஆயுதங்களை இந்தியா அதிகமாக கொடுக்க ஆரம்பித்ததுனால் அடுத்தது ஒன்றுமே இல்லாத கனடா கூட, கனடா ஐம்பதாவது ஐம்பத்தோராவது ஸ்டேட்டாக அமெரிக்கா சொல்ல போ சொன்னதை மாற்றி கனடாவுடைய ஒரு ஸ்டேட்டாக அமெரிக்கா மாறும் அப்படின்றது கூட ஐயம் இல்லை. ஏன்னா அவங்ககிட்ட ஆயுதமே இல்லை, எவன் வேணாலும் போய் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நிலமை தான் இன்றைக்கி அமெரிக்கா கிட்டே இருக்குது. அந்த ஒரு நிலமையிலன்னு அவங்க மாறி போர்லேன்னு எப்படி தப்பிக்கிறதுன்ற வழியை தான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இந்தியா மேலே எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் அவர்கிட்ட இருக்கலா இருக்கதா தெரியல. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.